கணேசாய நமக. முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி அன்னாபிஷேகம். ஒரு நாள் சிவதரிசனம் உங்கள் பல ஜென்ம பாவம் போக்கி சொர்க்க பதவி தரும். வருடத்துக்கு ஒரு முறை சிவபெருமானுக்கு நடைபெறும் மிக உயர்வான அபிஷேகமான அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடத்தப்படுவது வழக்கம். ஐப்பசி மாத பௌர்ணமியும் பரணி நட்சத்திரமும் இணையும் சமயத்தில்தான் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வார்கள். சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுவது வழக்கம். குழந்தை இல்லாதவர்கள் இந்த அன்னத்தை சாப்பிட்டால் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யப்படும் ஒவ்வொரு பருக்கை அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். அதனால் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்தால் ஒரு கோடி சிவலிங்கங்களை தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும். அதோடு அவர்களின் தலைமுறைக்கே அன்ன தரித்திரம் ஏற்படாது. அது மட்டுமின்றி அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்தாலே முக்தி கிடைக்கும் என்கிறார்கள். அதனால்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற பழமொழி உண்டாயிற்று. நன்றி.